எப்படி கவலைப்பட்டார் அப்படின்னா, சாவுன்னா என்ன, நாம ட்ரை பண்ணி பார்த்தா என்னன்னு படுத்துக்கிட்டார். சாவுங்கிறது என்ன, நான் இப்ப செத்து போயிட்டேன் அப்படின்னு கற்பனை பண்றேனே, இப்ப செத்து போயிட்டா என்ன ஆகும் அப்படின்னு கண்ணை மூடி படுத்துட்டார். சில பேர் இந்த வார்த்தையை கேட்டாலே பயப்படுவோம். அந்த வார்த்தையை சொல்லாதீங்க சார், அந்த வார்த்தையை என்கிட்ட சொல்லாதீங்க சார் அப்படிம்பா. ஏன் சொன்ன என்ன சொல்லாட்டி என்ன, சொன்னவனுக்கும் வரும், சொல்லாதவனுக்கும் வரும், அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறவனுக்கும் வரும். வராம போட போகுது, அது அதில் என்ன இருக்கு, வரத்தான் போகுது கண்டிப்பா. ஆனால் அது என்னமோ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். நீங்க நம்ம இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிற மரணம்ங்கிறது என்ன சார், ஒன்றும் இல்லை, கீதையில சொல்றான் பாருங்க, அது மாதிரி நம்முடைய மரணம்ங்கிறது என்ன. இப்போ நான் குழந்தையா பிறக்கிறச்சே வெயிட் என்ன மூணு கிலோ இருந்திருப்பேன். அதையெல்லாம் நார்மல் தான், எல்லா குழந்தையும் அவ்வளோதான் இருக்கும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். நான் வேணா ஒரு அரை கிலோ கூட இருந்திருப்பேன். சரி வச்சுக்கோங்க, ரைட்டு. இப்போ அது சொல்லப்படாது, எவ்வளோ வெயிட்டுங்கிறத சொல்லி கண்பட்டு போயிடும், அதனால அதெல்லாம் சொல்லப்படாது. ரைட். இவ்வளவு வெயிட்டும் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கெயின் பண்ணது, எங்கேருந்து திருடினது, எங்கேருந்து திருடினது? பஞ்சபூதங்கள்லேருந்து களவாடினது. மண்லேருந்து, காத்துலேருந்து, நிலத்துலேருந்து, நெருப்புலேருந்து, தண்ணீர்லேருந்து, இப்படி எல்லாத்துலேருந்து திருடி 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 அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ அரை கிலோவா திருடி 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 சேர்த்து எண்பது கிலோ, தொண்ணூறு கிலோ, தொண்ணூத்தி ரெண்டு கிலோன்னு நம்ம சேர்த்துட்டே போயிருக்கோம். அப்புறம் கடைசியாக மொத்தமாக என்னாச்சு, ஒரு நாள் போன உடனே மறுபடியும் மண்ணில் போட்டு புதைச்சான், இல்லை நெருப்பில் போட்டு எரிச்சான். என்னாச்சு, மண்ணு மண்ணோட போச்சு, தண்ணி தண்ணியோட போச்சு, காற்று காத்தோட போச்சு, நெருப்பு நெருப்போட போச்சு, அதது அததோட போச்சு. கடனை செட்டில் பண்ணிட்டு போறோம். இதுல கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு? மானம் உள்ளவனா இருந்தா கடனை திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? மானமா இருந்தா கடனை திருப்பி கொடுக்கணும். என்னென்ன கடன் வாங்கணுமோ எல்லா கடனையும் திருப்பி கொடுத்துட்டு போயிட்டோம், கரெக்டா தானே போயிட்டோம். இது என்ன கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு? பட் நம்முடைய மனசு அப்படி ஏத்துக்கிறதா? அப்படி ஒன்று நிகழவே கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஏன் அதுன்னா நிகழக்கூடாதுன்னு நினைக்கிறது வெறும் உயிர் வாழணுங்கிற ஆசை மட்டுமே இல்லை, அதுக்கான காரணம் ஒண்ணு இருக்கு. ஏன் நம்மில் சாசுவதமான மரணமடையாத ஒன்றும் இருக்கிறது. ஆனால் அது என்று நாம் புரிந்து கொள்ளாமல் மரணமடையக்கூடிய அல்லது மாறக்கூடிய உடலை நாம் என்று நினைத்துக் கொண்டிருப்பதால் மரணமடையக்கூடாது என்கிற எண்ணமும் சாசுவதத்தின் தன்மையாக நம்முள் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. அது இருக்கு உள்ளுக்குள்ளேயே. அது உள்ளுக்குள்ளேயே இருக்கிறதால தான் நான் இந்த சாவிலேருந்து கம்ப்ளீட்டா வெளியே வந்துட முடியுமா, மரணங்கள்லேருந்து தாண்டி வெளியே வந்துட முடியுமா? மரணம்ங்கிறது என்னன்னு தெரிந்து கொண்டு அது எனக்கு மரணம் இல்லை. ஏன்னா பகவத்கீதையில ரெண்டாவது அத்தியாயத்துல கிருஷ்ணன் சொல்லுகிறான், வந்து ஒரு ஆன்மாவுக்கு மரணம் இல்லை, அது நீரால் இது பண்ண முடியாது, வாளால் சேதிக்க முடியாது, நெருப்பால் தீயிட்டு கொளுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அவன் பேசிட்டான். அப்ப ஏதோ ஒண்ணு சாஸ்வதமா இருக்கு. இன்னும் உடைச்சு சொல்றேனே, மரண பயம்னு ஒண்ணு நமக்கு வரதுன்னு சொன்னா முன்ன பின்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருந்தா தான் அந்த பயம் வர முடியும். ஒரு விஷயத்துல அனுபவம் இல்லாம அதை பத்திய பயம் வர முடியுமோ? அப்ப நம்ம ஏற்கனவே பல தடவை செத்துருக்கிறோம். நம்ம ஏற்கனவே பல தடவை செத்திருக்கிறதால தான் மரணத்தை பற்றிய பயமே நமக்கு வரதுக்கான சான்ஸ் இருக்கு. மறந்துடாதீங்க, ஏற்கனவே செத்துட்டோம்னு சொல்றேனே, ஏற்கனவே செத்துட்ட போது அதை சாட்சியா பார்த்தது எது?
அதுதான் இப்ப சொல்றது. ஏற்கனவே நீ செத்து போனது எப்படி, செத்து போனது எப்படி, செத்து போனது எப்படின்னு மரணத்தை பற்றிய பயத்தை மீண்டும் நினைவூட்டி கொண்டே இருக்கு. அப்போ ஏதோ சாகாத ஒன்று சாவது போன்ற நாடகம், மறுபடியும் கவனிக்கணும், ஏதோ சாகாத ஒன்று சாவது போன்ற நாடகம் அடிக்கடி நாம் நடத்தி கொண்டே இருக்கிறோம். இது ஒரு மெகா சீரியல், ஐநூத்தி எண்பத்தி ரெண்டாவது எபிசோடு மாதிரி இது ஒரு மெகா சீரியல். நிஜமா நாம சாகல, ஆனா சாகிற மாதிரி அந்த சீன் முடிஞ்சுக்கிட்டே இருக்கு. திரும்ப ஏஞ்சி உட்காந்து அடுத்தாப்புல அதே டிராமா போடுறோம், மறுபடியும் நம்ம சாகிற மாதிரி வருது, மறுபடியும் நம்ம ஏஞ்சி உட்காந்து அது வேற ஒன்ஸ் மோர் கேட்கறோம் நம்ம டிராமாவை, திரும்ப அந்த டிராமாவை நாம போட்டுட்டு போறோம். அப்ப மரணம்னா என்ன அப்படிங்கிற விழிப்பு, நம்மில் சாகாத சாசுவதம் எது, அழிந்து போவது எது, அழியாமல் இருப்பது எதுங்கிற அந்த கேள்வி, அதை உணர வேண்டும்ங்கிற வேட்கை அது உள்ள வரணும். இது ரமணனுக்கு ஏற்பட்டு விட்டது. எப்படி வெங்கட்ரமணனுக்கு எப்படி ஏற்பட்டது? படுத்து விட்டார், மூச்சை இறுக்கி மூடிக்கொண்டார். இப்ப நான் செத்து போயிட்டா என்ன பண்ணுவாங்க? கொண்டு போய் சுடுகாட்டுல வச்சு எரிப்பாங்க. அப்புறம் என்ன ஆகும், அப்புறம் என்ன ஆகும்னு ஒண்ணு யோசிக்கிறார் பாருங்க. அப்புறம் அப்புறம் என்ன ஆகும்னு யோசிக்கிறவன் ஆறு. மரணத்துக்கு பிறகு என்ன ஆகும்? இப்பதான் செத்து போயிட்டாரு, அவருடைய அபிப்பிராயப்படி அவர் செத்து போயிட்டார். நம்ம செத்து போயிட்டோம். செத்து போனதுக்கு அப்புறம் கொண்டு போய் வச்சு கொளுத்துவாங்க. கொளுத்திட்டாங்கன்னே வச்சுக்குவோம். கொளுத்திட்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன, கொளுத்திட்டதுக்கு அப்புறம் நமக்கு என்ன நடக்கும், அப்ப நமக்கு என்ன நடக்கும்னு யோசிக்கிறோம் நாம யாரு? இந்த கேள்வி அவருக்குள்ள விழுந்துட்டு. இந்த கேள்வி அவருக்குள்ள சாதாரணமா விழல, ரொம்ப ஆழமா உள்ள போய் விழுந்துட்டு. இப்போ இதை நானும் பேசிவிடலாம், நீங்களும் கேட்டுவிடலாம். எத்தனையோ புஸ்தகம் இருக்கு, புஸ்தகத்தை எடுத்து படிச்சுடலாம். உபனிஷத்து இருக்கு, அப்புறம் வந்து கீதை இருக்கு, அப்புறம் எத்தனையோ சுவாமியாருடைய சொற்பொழிவெல்லாம் புஸ்தகம் நல்ல நல்ல பைண்டிங்லாம் பிரமாதமாக வருது, கோல்டு கலரில் பிரிண்ட் பண்ணி பிரமாதமாக எல்லாம் வருது. ரைட்டு. இப்போலாம் வந்து இயர்ஃபோன் காதுலேயே அப்படியே போட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே வந்து உபனிஷத்தெல்லாம் காதில் கேட்டுக்கிட்டே வாக்கிங்லாம் போகலாம். எல்லா வசதியும் வந்துடுத்து. மன்னிக்கணும், புஸ்தகத்து மூலமா நாம வாங்குகிற இந்த இரவல் அறிவு அல்லது கேள்வி ஞானம் அல்லது யாரோ ஒரு குருமார் சொன்ன உபதேச வரி, இதெல்லாம் வைத்துக்கொண்டு கடத்தேற முடியுமா? புஸ்தகத்து மூலமா வந்த அறிவு எப்படிப்பட்ட அறிவு? தாயுமான சுவாமி பாடுறாரு, இந்த குழந்தைங்கள்லாம் அந்த காலத்துல சிறுசோறு அட்டல்னு ஒண்ணு விளையாடும். அந்த காலத்துல குழந்தைங்க வந்து மணல்ல வீடு கட்டி விளையாடும். இப்ப கூட திருநெல்வேலி பக்கத்துல சிறுவீட்டு பொங்கல்னே ஒண்ணு உண்டு. குழந்தைகள் வந்து மணல்ல வீடு கட்டி விளையாடுறதை ரெகக்னைஸ் பண்ணி ஒரு பெரிய விழாவாவே நடத்துவார்கள், சிறுவீட்டு பொங்கல்னு. குழந்தையா இருக்கிறப்ப சின்ன வீடு கட்டலாம். இந்த குழந்தைகள் சின்னதா மணல்ல வீடு கட்டி விளையாடும். அப்படி மணல்ல வீடு கட்டி விளையாடிட்டு இதான் சாம்பார், இதான் ரசம், இதான் மோர், இப்படி ஏதாவது சொல்லி விளையாடிட்டு இருக்கும். அங்கேருந்து அப்பா வெளியில போயிட்டு உள்ள வரச்சே சொல்லுவான், அப்பா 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 சாப்பிட்றியா அப்படின்னு கேட்கும். என்னம்மா சமையல் அப்படின்னு, முருங்கைக்காய் சாம்பார், இந்த தக்காளி ரசம், அப்படியே ஒரு லிஸ்டெல்லாம் சொல்லு. சொல்லிட்டு அப்பா நீ சாப்பிட்றியாப்பா அப்படின்ட்டு கொஞ்சம் இவ்வளோ மண்ணள்ளி பெத்தவன் வாயில போடும். நம்ம எதுக்கு பிள்ளை பெற்றிருக்கோம்? மண்ணள்ளி வாயில போட தானே நம்ம பிள்ளையே பெற்றிருக்கிறோம் இல்லையா? பெத்தவன் வாயில மண்ணள்ளி போடும். போட்டோடனே இந்த அப்பா ஒரு கமெண்ட் அடிப்பான், உங்க அம்மா சமையலை விட ஆயிரம் மடங்கு பிரமாதம். எனக்கு தெரிஞ்சு மனைவி சமையலை பாராட்டுறவன் உலகத்துல ரொம்ப கம்மி.
இது வந்து இவ்வளவு ஞானமான விஷயத்துல நான் சொல்லப்படாதுனாலும் ஒரு அஞ்ஞானமான விஷயத்துல ஒரு ஞானம் வரட்டுமேன்னு சொல்றேன். எப்படி தெரியுமோ, எக்காரணத்தை முன்னிட்டும் மனைவி இடத்துல தாயாருடைய சமையலை பாராட்டி பேசப்படாது. நீங்க வாழ்க்கையில சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணா ஆம்பளைங்களாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், எக்காரணத்தை முன்னிட்டும் மனைவி இடத்துல நம்முடைய தாயாருடைய சமையலை பத்தி பாராட்டி பேசக்கூடாது. மறுநாள் சாப்பாடு வேணும்னா. இதே நேரத்தில் நான் ஆண்களுக்கு ஒரு பெரிய மெசேஜ் சொல்றேன். லைஃப்ல நீங்க இந்த சாதாரண உலகியல் வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை சொல்றேன். என்னன்னா, உன் மனைவி இடத்தில் உன்னுடைய தாயாரை தேடாதே. இது ஒரு சூத்திரமா நீங்க எழுதி வச்சுக்கணும். உன் மனைவி இடத்தில் உன் தாயாரை தேடாதே. உன் தாயார் உன் மனைவி இடத்தில் ஒருபோதும் கிடைக்க மாட்டாள். எல்லா ஆம்பளையும் பண்ற முட்டாள்தனம், மனைவி இடத்துல தாயாரை தேடி, எங்க அம்மா வீட்டை எப்படி வச்சுக்குவா, எங்க அம்மா நல்லா கழுவி முழுகி வச்சுக்குவா, எங்க அம்மா வந்து பாதுகாப்பா துணியெல்லாம் துவைச்சு வச்சிருப்பா, எங்க அம்மா சாவி அப்படி பத்திரமா, இந்த மாதிரி உளராதீர்கள். உன் மனைவி இடத்தில் உன் தாயார் ஒருபோதும் அகப்பட மாட்டாள். ஒரு புத்திசாலி கணவன் தன்னுடைய மனைவி இடத்தில் தன்னுடைய தாயாரை தேடக்கூடாது. இது ஒரு சூத்திரம். இது தள்ளி வச்சிருங்க, இது உலகியலுக்கு வேண்டியது. ஆனா எல்லா ஹஸ்பண்டுக்குமே ஒய்ஃப் சமையல்னா கொஞ்சம் ஒரு ஒரு லேசா ஒரு கமெண்ட் அடிப்பான். இவர் சொல்றான் பாருங்க, உங்க அம்மா சமையலை விட ஆயிரம் மடங்கு பிரமாதம்னு. அது மணல் சோறு அள்ளி வாயில போட்டிருக்கு. தாயுமானவர் கேட்டாரு, மணல் சோறு தின்று பசி ஆறுமோ? குழந்தை சமைச்சேன்னு சொல்லி சிறு மணல் சோறு சமைச்சு அப்பாவுக்கு வாயில போடுறது, அந்த மணல் சோறு தின்று பசி ஆறுமோ? மணல் சோறு தின்று பசியாறுவது போல்தான் புத்தகத்தில் படித்து ஞானம் பெறுவது. யாரோ ஒரு நாலு சாமியார் புஸ்தகம் போட்டார், பெருசு பெருசா போட்டார், அதெல்லாம் வாங்கி நம்ம வீட்டு ஷோகேஸ்ல வச்சுட்டா, நாம் அதை படிச்சுட்டா, இல்ல காலையில உபனிஷத் கிளாஸ் போயிட்டு வந்துட்டா, இல்ல பகவத்கீதை கேட்டுட்டா, இல்ல பதஞ்சலி யோக சூத்திரத்தை யாரான அழகா கிளாஸ் எடுத்து அழகா நம்ம கேட்டுட்டா, அந்த ஆனந்தா இந்த ஆனந்தான்னு ஏதோ ஒரு ஆனந்தாவுடைய லெக்சரை கேட்டுட்டாப்புல நமக்கு ஞானம் வந்து விட்டதாக நாம் நினைத்து கொண்டால் அதை விட அசட்டுத்தனமான எண்ணம் இந்த உலகத்தில் வேறு இருக்க முடியாது. அரை காசுக்கு அது பயனில்லை. ஏன் புத்தக அறிவு பயன் இல்லை அப்படின்னு சொல்லுகிறார்கள்? புத்தக அறிவை வைத்துக் கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கறத எதனால சொல்லுகிறார்கள்? ஞானம் என்பது அனுபவத்தால் சித்திக்கக்கூடியதே ஒழிய, ஞானம் என்பது அனுபவத்தால் சித்திக்கக்கூடியதே ஒழிய யாரோ சொல்லிக் கொடுக்க கற்றுக்கொள்ளுகிற கலை அல்ல. யாரோ சொல்லிக் கொடுக்க கற்றுக்கொள்ளுகிற கலை அல்ல. அது உள்ளிருந்து உதிப்பதே ஒழிய அது ஒருபோதும் பிறரால் தரப்படுவது அல்ல. உங்களுக்கு ஞானத்தை இன்னொருவர் தந்துவிடவே முடியாது. இப்ப யாராவது ஒருத்தர் நான் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்துடுறேன் அப்படின்னு சொன்னார்னா உங்களை ஏதோ ஏமாத்துறார் அப்படின்னு அர்த்தம். ஞானத்தை இன்னொருவர் ஒருபோதும் தர முடியாது. அது உள்ளிருந்து உதிக்க வேண்டுமே ஒழிய அது ஒருபோதும் வெளியிலிருந்து இரவலாக தரப்படக்கூடிய சரக்கு அல்ல.
சார், ஒரு அருமையான ஒரு செய்தி. ஒரு ஜென் ஞானி பெரிய புஸ்தகம் வச்சிருந்தார் கையில். இப்படி ஒரு புஸ்தகம், ரொம்ப அருமையான ஒரு பவுண்டு வால்யூம், ரொம்ப பெருசு, இப்படி கையில் வச்சு எப்பவும் கையில் வச்சிருப்பார். அவர் என்னன்னு யாருக்கும் தெரியாது, எப்பவுமே வச்சிருப்பார். அவர்கிட்ட விவாதம் பண்ணணும், சண்டை போடணும் அப்படின்னு ஒருத்தர் வந்தார். அவர் நான் அதை படிச்சிருக்கேன் இதை படிச்சிருக்கேன்னு வரிசையா நிறைய எல்லாம் சொல்லிட்டு, நிறைய படிச்சிருக்கேன்லாம் சொல்லிட்டு, நீங்க கையில் வச்சிருக்கீங்களே அந்த புஸ்தகம், இதை கூட நான் படிச்சிருக்கேன். ஏன்னா எதிரியை வீழ்த்தணும்னு சொன்னா அவனுடைய சரக்கை முதல்ல காலி பண்ணணும் இல்லையா? நீங்க இந்த கையில வச்சிருக்கீங்களே இந்த புஸ்தகத்தை கூட நான் படிச்சிருக்கேன். அந்த ஜென் குரு சொன்னார், அப்படியா, இந்த புஸ்தகத்தை கூட நீங்க படிச்சிருக்கீங்களா, அப்படியா அப்படின்னார். ஆமாவா, நான் படிக்காத புஸ்தகமே உலகத்துல கிடையாது, நீங்க வச்சிருக்க இந்த புஸ்தகத்தையும் நான் படிச்சிருக்கேன்னார். நல்லா யோசிச்சுட்டு சொல்லுங்க, இந்த புஸ்தகத்தை நீங்க படிச்சிருக்க முடியாது அப்படின்னார். ஆ, நான் படிக்காத புஸ்தகமே இல்லை, உங்க புஸ்தகத்தை நான் படிக்கலையா என்ன, உங்க கையில இருக்க புஸ்தகத்தை நான் படிச்சிருக்கேன்னார். பாருங்க அப்படின்னு கொடுத்தார். அது வெறும் வெத்து காகிதத்தை பைண்ட் பண்ணி வச்சிருக்கார், உள்ள ஒரு வரி இல்லை, அதுல எந்த விதமான எழுத்தும் இல்லை. சொல்லிட்டு சொன்னார், இந்த புஸ்தகத்துக்கு நான் ஞானம்னு பேர் வச்சிருக்கிறேன், ஞானம் புத்தகத்திலிருந்து வருவதில்லை என்பதை புரிய வைப்பதற்காக இந்த புத்தகத்தை வைத்திருக்கிறேன். ஞானம் புத்தகத்திலிருந்து வருவதில்லை என்பதை புரிய வைப்பதற்காக நான் இதை வைத்திருக்கிறேன் அப்படின்னார். ஏன் ஞானம் புத்தகத்திலிருந்து வருவதில்லை? சரி, ஒரு வார்த்தை சொல்வார், புஸ்தகத்திலிருந்து மஸ்தகத்துக்கு ஏற்றி கொண்டும்பர். புஸ்தகத்தில் இருக்கிறத மஸ்தகத்துல ஏத்திவிட்டாப்ல ஒருத்தன் பெரிய ஆள் ஆயிட முடியுமா? சில பேர் ஒப்பிப்பாங்க, ஏழாம் அத்தியாயத்தில் என்ன சொல்லப்பட்டது, இரண்டாம் அத்தியாயத்தில் என்ன சொல்லப்பட்டது, வேண்டாத வேலை. அதான் புஸ்தகத்திலே ரெண்டாம் அத்தியாயம் இருக்கு, ஏழாம் அத்தியாயம் இருக்கு, அப்புறம் நீ எதுக்கு அதெல்லாம் பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிற? அதான் ரெண்டாம் அத்தியாயம் அதுலயே இருக்கு. அதாவது நம்பணுமா நம்ம நம்புறதுக்காக அந்த புத்தகத்தில் எழுபத்தி ரெண்டாம் பக்கத்தை புரட்டிப்பார், தேவையில்லை. எந்த புத்தகத்தையும் புரட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ramanar புஸ்தகத்தை தேடி ஞானத்தை அடையலை. புஸ்தகம் என்பது உதவி செய்யலாம், நான் ஒன்றும் மறுக்கல, புத்தகங்களுக்கு நான் எதிரானவன் அல்ல. ஆனால் புத்தகமே முற்றிலும் ஒருவனை ஞானியாக ஆக்கிவிட முடியாது. சார், ஒரு அருமையான உதாரணம் சொல்றா பாருங்க. ஒரு ஞானி எழுதின புத்தகத்தை படிச்சு நமக்கு அறிவு வந்துருமான்னு கேட்கறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. ஒருத்தன் பீச்சுக்கு போனான். பீச்சில் போய் உட்காந்தா குளு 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 குளுன்னு காற்று அடிக்குது, அப்படியே பிரமாதமான காற்று அடிக்குது பீச்சில். அந்த பீச்சு கடல் காற்று அடிக்கிற போது அவன் மனைவியை ஊர்ல விட்டுட்டு இங்க வந்து உட்காந்துருக்கான். அவனுக்கு மனசு கேட்கல, ஷோ நம்ம மனைவி நம்ம பக்கத்துல இல்லை, இந்த கடற்கரை, அவ அவங்க இருக்கிற ஊர்ல கடற்கரையே கிடையாது. அப்ப கடற்கரை காற்றுன்னா அவளுக்கு என்னன்னே தெரியாது, ஷோ கடற்கரை காற்று அவ அனுபவிச்சதே இல்லையே, அவளும் இதை அனுபவிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அவன் பெரிய பணக்காரன். உடனே என்ன பண்ணான், அந்த கடற்கரை காற்றை என் மனைவிக்கு அனுப்பி வைக்கணும் முடிவு பண்ணான். இதை ஏதாவது ஒரு பெட்டியில இதை பேக் பண்ணி அனுப்பலாம்னு முடிவு பண்ணி பக்கத்துல போய் கேட்டான். சவப்பெட்டி விற்கிறவன் ரெடியா வச்சிருந்தான். ஒரு பெரிய சவப்பெட்டியை வாங்கி பீச் மணல் அதை அள்ளி சவப்பெட்டிக்குள்ள முழுக்க போட்டு அதை மூடி சீல் வச்சு நேரா மனைவிக்கு மேல ஒரு கடிதமும் வச்சு அனுப்பிச்சான். இதற்குள் நான் கடற்கரையை அடைத்து வைத்திருக்கிறேன், நீ என்ன செய்ய வேண்டும், இந்த பெட்டியை திறந்து இந்த மணலுக்குள் உட்கார்ந்து கொண்டு பெட்டியை மூடிக்கொள், கடற்காற்றின் சுகத்தை இனிமையாக அனுபவிக்கலாம்.
இது எவ்வளவு பைத்தியக்காரத்தனம். ஒரு சவப்பெட்டியில பீச் மணலை அள்ளி போட்டு அது உள்ள யாராவது ஏறி உட்காந்து சவப்பெட்டியை சாத்திட்டாப்புல பீச் அனுபவிக்க முடியுமா? பீச்சை பீச்சில் தான் அனுபவிக்க முடியுமே ஒழிய பீச்சை சவப்பெட்டிக்குள்ள அனுபவிக்க முடியாது. அதுபோல் ஞானத்தை உனக்குள் தான் அனுபவிக்க முடியுமே ஒழிய புத்தகத்துக்குள் புகுந்து கொண்டு ஞானத்தை கண்டுபிடிக்க முடியாது. புஸ்தகத்திலிருந்து ஒருபோதும் ஞானம் என்பது நமக்கு அந்த புத்தகத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக உள்ளே வந்து விடுவது என்பது முடியாது. சார், இந்த உலகத்தில் ரெண்டு டைப்பா இருக்கான் முட்டாள். முட்டாள்னு இருக்கிறான், இன்னொருத்தன் படிச்ச முட்டாள்னு இருக்கிறான். முட்டாள்ல ரெண்டு கேட்டகரி இருக்கிறான். முதல்ல சாதாரண முட்டாள், இன்னொருத்தன் என்னன்னா படிச்ச முட்டாள். மகாபாரதத்துல ஒரு சம்பவம் வருது. அபிமன்யு செத்து போயிடுவான். அபிமன்யு இறந்து போன போது அதுக்கு முன்னாடியே கிருஷ்ணன் ஒரு டிராமா பண்ணியிருப்பார். அபிமன்யுடைய மரணம் அர்ஜுனை தாக்குங்கிறதுக்காக ஒரு டிராமா பண்ணி எல்லாம் முடிச்சிருப்பார். இதெல்லாம் முடிச்சுட்டு போனது அந்த பாசறைக்கு திரும்பி போன உடனே அர்ஜுனன் சொல்றாங்க அபிமன்யு இறந்து போயிட்டான் அப்படிங்கிற செய்தி. ஓன்னு அழறான் அர்ஜுன். அவ்வளவு பெரிய வீரன் கதறி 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 அழுகுறான் உட்காந்து. அப்படி அழுத உடனே அவனை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தாராம் கிருஷ்ணன். அவர் ஓன்னு அழ ஆரம்பிச்சாராம். அர்ஜுனன் அழ அழ அதை விட சத்தமா. நம்ம வீட்டில் குழந்தைங்க நீங்க பார்த்துருக்கீங்களா, அது அழுததை பார்த்து கிண்டல் பண்ணி நம்ம அழுதோம்னா அதை விட பெருசா அழும், அதை விட பெருசா இன்னும் கொஞ்சம் சத்தம் கொடுக்கும். அதே மாதிரி இந்த அர்ஜுனன் அழுதானா அதை பார்த்து கிருஷ்ணன் பெருசா சத்தம் போட்டு அதை விட சத்தமா அழுதானா. ஒரு ரெண்டு செகண்ட் ஆனதுக்கு அப்புறம் அர்ஜுனன் அழுகையை நிறுத்திட்டு, கிருஷ்ணா நான் தான் என் புள்ள அபிமன்யுவை பறி கொடுத்துட்டேங்கிறதுக்காக அழறேன்டா, நீ எதுக்குடா அழற, நீ எப்பவுமே அழறது இல்லையே, நீ எதுக்காக இந்த இடத்துல அழற அப்படின்னு. போயும் போயும் உனக்கு போய் கீதை சொன்னனேன்னு நினைச்சேன், எனக்கு அழுகழுகையா வந்துடுச்சு. ஏன்? எவ்வளவு தூரத்துக்கு உனக்கு வாழ்க்கை நிலை இல்லை, ஆத்மாவே சாஸ்வதமானது, உடல்கள் அழியக்கூடியவைன்னு உட்காந்து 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 சாப்டர் சாப்டர் சாப்டரா பதினெட்டு அத்தியாயத்தை ஏதோ பரீட்சைக்கு எக்ஸாமினேஷன் சிலபஸ் முடிக்கிற மாதிரி படாத பாடுபட்டு உனக்கு போர்க்களத்தில் வச்சு பகவத்கீதையை சொல்லி முடிச்சா புள்ள செத்து போயிட்டான்னு உட்காந்து அழுவுறியே. அது நான் தான் மரண வாசலை திறந்து வைத்து விட்டேன்னு சொல்லித்தானே நான் கீதையில உனக்கு சொன்னேன். நான் உனக்கு இதெல்லாம் கேட்டுவிட்டு என் விஸ்வரூபத்தையும் பார்த்து கும்பிட்டுட்டு நான் இனி என்ன செய்ய வேணும்னு புறப்பட்டுட்டு புள்ள செத்து போயிட்டான்னு அழறியே, உனக்கு கீதை சொன்னதை நினைச்சா எனக்கு வெக்கமா இருக்கு, அதான் அழுகாட்சியா வருதுன்னாராம் கிருஷ்ணன். அப்போ இவ்வளவு தூரம் எதுக்காக இதை சொல்றேன்னா, கிருஷ்ணங்கிட்ட கீதை கேட்டவனே உருப்பில்லையே, யார் யார்ட்டையோ கேட்கிறவெல்லாம் எப்படி தேர போறான்? கிருஷ்ணங்கிட்டயே கீதை கேட்டவனே அழுவிட்டான், புள்ள செத்து.